எக்கா மது பிரச்சனையை ஒரு வழியாக முடிச்சாச்சு, நடக்க வேண்டியதெல்லாம் நடத்தியாச்சுலாக்கா. எக்கா எங்கள் அப்பாவோட இடத்துல ஒருத்தன் ரொம்ப நாளாக பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. வாங்கலாம், அது என்னன்னு போய் பார்ப்போம். பாபு மனசனையும் தூக்கி போட்டு கொண்டு போவோம்.
ஆமாட்டி, அந்த மொட்டை இன்னைக்கு ஒரு வழி பண்ணிடுவோம்.
ஆமாக்கா, அன்னைக்கு பாபுவை போட்டு அடி பின்னி எடுத்துட்டாங்க. இன்றைக்கி நம்மெல்லாம் சேர்ந்து அந்த மொட்டையனை எப்படியாவது எங்கள் இடத்த விட்டு அடித்து விரட்டிடணுங்க்கா. பாவம் எங்கள் அப்பாவே அந்த இடத்த நம்பி தான் இருக்காரு. அதுதான் எங்களுக்கு சோறு போடுற நிலம்.
வாங்கட்டி போவோம்.
இழிச்ச கையா ஒரு டைப்பாக நடக்கவோ காக்கா வலிப்பு வந்த மாதிரி.
அது பூரா கொசுக்கடியில கடந்து கடந்து கை காலெல்லாம் இழுத்துட்டு போயிட்டு போ. ஒரே சொறி அடுக்கு கொசுக்கடி.
நெட்டவள்ளி அக்காவுடைய அப்பாவோட நிலத்துல ஏதோ பிரச்சனைன்னு சொன்னாங்களே, அதை போய் இன்னைக்கு என்னன்னு பாத்துறணும். முதல்ல அந்த வேலையை போய் முடிச்சிட்டு வருவோம்.
மேடம் எங்கே போறியோ?
சார், நெட்டவள்ளி அக்காவோட அப்பா இடத்துல ஒருத்தர் பிரச்சனை பண்றாங்கன்னு சொன்னாங்கல்ல, அது என்னன்னு போய் பார்த்துட்டு வரேன்.
ஆ சரி மேடம், நீங்கள் போங்க, நான் ஆஃபீஸில் வேற யாரையாவது உட்கார வச்சுட்டு வாரேன்.
ஆ சரி சார்.
நெட்டம்மா, மறுபடி மறுபடியும் ஏன் என்னை இங்க கூட்டு வந்துட்டு இருக்க?
ஏன் இப்படி பயந்து சாவதீரு? அன்னைக்கு மாதிரிலாம் இன்னைக்கு ஒன்றும் நடக்காது. என் ஃப்ரெண்ட்ஸ் மாருவெல்லாம் இருக்காவோ, அவனை அடித்து தூக்கி வீசிடுவாவோ. நம்ம இடத்துல வந்துக்கிட்டு நம்மகிட்டே திமிரு பண்ணிக்கிட்டு இருக்கான். சும்மா விடக்கூடாது பார்த்துக்கிடுங்க.
ஏட்டி சும்மா விடக்கூடாது விடக்கூடாது. நீங்க பொம்பளையால சேர்ந்து அடிச்சா அது வேற மாதிரி கேஸு. ஆனா நான் இதுல சம்மந்தப்பட்டிருக்கேன். அவன் என்னைய போட்டு அடிச்சு பிளக்கான்.
பாபு மனுஷா பயந்து பயந்து என்னை அசிங்கப்படுத்தாதீரு. ஒரு வீரமான புருஷ மாதிரி நடந்துக்கிடுங்க. சண்டைனா சட்டை கிளிய தான் செய்யும். நாலடி விழுந்தா பரவாயில்ல, அடி வாங்கிட்டு கடங்க.
நான் ஏன்டி அடி வாங்கிட்டு கிடக்கணும்? போலீஸ்ட்ட போய் சொல்ல வேண்டியதானே?
போலீஸ் வீர மாதிரி தெரியணுமா? நீர் வீர மாதிரி தெரிஞ்சதானே எனக்கு பெருமையாக இருக்கும். கொஞ்சம் அமைதியாக இருங்களேன், அவன் வரட்டும், இந்த நேரத்துக்கு வந்துடுவான்.
ஐ கால் நடக்க நல்லா இருக்கு. ஜெல் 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 ஜெல்.
என்ன எல்லாம் எனக்கு தான் காத்துக்கிட்டு இருக்கீங்க போல.
ஆமாம் மொட்டை மண்டையா, அடுத்தவங்க இடத்த ஆட்டையை போட அலையிறிய. இன்னைக்கு உன்னை ஒரு வழி பண்ணாமல் விட மாட்டோம். என் ஃப்ரெண்டு மாறுவோம் மூணு பேர் வந்திருக்காவோ. உன் வாயை பிளந்து உன் பல்ல பூரா பிடுங்கி அதில் மாலை கட்டி அதை என் புருஷனுக்கு போடுவேன்.
நெட்டம்மா அவன்கிட்ட என்னைய மாட்டி மாட்டி விடாத ப்ளீஸ்.
எம்மா இவர் ஏன்னா இப்படி பயந்து சாவுதாரோ? சை,
நான் இன்னைக்கு சண்டை போடுற மூட்ல வரல, நான் இன்னைக்கு வீடு கட்டுற மூட்ல வந்திருக்கேன். லாரி நிறைய செங்கல் வந்து இறங்க போகுது. வரட்டும் வரட்டும், வண்டி வரட்டும். ஆ லாரி வந்துட்டு லாரி வந்துட்டு செங்கலெல்லாம் இறக்கி இருப்பா.
எவ்வளோ கொழுப்பு இருந்தா வயல் மேலேயே நீ லாரியை கொண்டு விடுவ. நாசமாக போகிறவனை சாப்பிட்ற சாப்பாடு அதுலேருந்து தான் வருது. நீ எல்லாம் சோறுக்கு பதிலாக என்ன திம்பன்னு எனக்கு தெரியல.
ஹாஹாஹா, நான் சோறுக்கு பதிலாக பீஸா பர்கர் திம்ப போங்க டீ.
பாபு மனுஷா, அவன் இவ்வளோ பண்ணுறான், உங்களுக்குலாம் சூடு சொரணே இல்லையா? கல்லு கணக்கா நிற்கிறு.
அன்னைக்கு எப்படி அடிச்சான் பார்த்தல்ல, என்ன செய்ய சொல்லு? போலீஸ்ட்ட போவோம்.
என்னாச்சு? என்ன ஒரே சத்தமா இருக்கு?
நீ யாரு?
நான் புதுசா வந்திருக்கிற விஏஓ.
மேடம் வாங்க மேடம் வாங்க மேடம், உங்களை நானே மீட் பண்ணணும்னு இருந்தேன் மேடம். ஏம்மா அன்னைக்கு நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்லாமா, இவன் தாம்மா என் இடத்துல வந்துக்கிட்டு வீடை கட்ட போற பில்டிங்கு கட்ட போறேன்னு சொல்லுதாம்மா. சோறு போடுத நிலத்தை எடுக்கணும்னு அலைதான், பியாயா அலைதான்.
தூர போக்களவா. மேடம், உங்களை தனியாக கவனிக்க உங்களுக்கு ஒரு நாலு லட்சம் தாரேன்.
யார பார்த்து என்ன வார்த்தை சொல்ற? லஞ்சம் மாமே லஞ்சம். என் உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும், கடைசி மூச்சு வரைக்கும் உண்மையா மக்களுக்காக உழைக்கணும்னு இந்த வேலைக்கே வந்தேன். லஞ்சம் கொடுக்கானா? அதுவும் என் ஃப்ரெண்டு அந்த அக்கா, அவங்க அப்பாவுக்கு நான் துரோகம் பண்ணுவேனா?
இடி நீ எப்போ அவளுக்கு ஃப்ரெண்டானே? பேக்ரவுண்ட் மியூசிக் போடுவோமா? லாலா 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 லாலா. யாத்தாடி எங்க முனிசா அடிக்கி அம்மா வீட்டை ஒரு கரப்பம்பூச்சி அடிக்காது, இன்னைக்கு ஒரு ஆளே அடிச்சிட்டு.
ஏய், நீ ஒரு சாதாரண வேலையில தான் இருக்க. நான் எவ்வளோ பெரிய ஆளுன்னு தெரியாம என் மேலே கை வச்சுட்ட. நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன். ஆமா, என் பவரை நீ பாரு. இந்த ஊரே விட்டு உன்னை நான் விரட்டிடுறேன்.
மிஞ்சி போனா டிரான்ஸ்ஃபர் பண்ணுவீங்களா? பண்ணிக்கோங்க. இங்க நான் இருக்கிற வரைக்கும் நான் உண்மையா தான் வேலை பார்ப்பேன். சார், இங்க நடந்தது எல்லாத்தையும் போன்ல ரெக்கார்ட் பண்ணிட்டீங்கல்ல?
ஆ, பண்ணிட்டே இருக்க மேடம்.
ஆதாரத்தோட சிக்கியிருக்க. இனிமே உன்னால எதுவுமே பண்ண முடியாது. இன்னும் அஞ்சு நிமிஷத்துல போலீஸ் வந்து உன்னை தூக்கிட்டு போயிரும். ஏம்மா, இந்த பிள்ளைக்கு என்ன அறிவு! அவன் பேசினது பூரா போன்ல படம் பிடிச்சி போலீஸ்ல மாட்டி கொடுக்க போகுது. அப்ப ஆதாரத்தோடி மாட்டிக்கிட்டான். அப்ப உண்மையே நெட்டவள்ளி அப்பா இடத்த அடிச்சு புடுங்கினது, மிரட்டினது எல்லாம் போன்ல வந்துரும். அப்ப அவன் தப்பிக்கவே முடியாது. இந்த இடத்துல நம்ம வந்து தொந்தரவு பண்ண முடியாது. எக்கா, உங்க மாவா நல்ல அறிவுக்கா.
ஆமாட்டி, எனக்கு நம்ப முடியல. இது சினிமா படம் பாக்குறது போல இருக்கு. எனக்கு ஆனந்த கண்ணீர் வந்துரும் போல இருக்கே.
சார், போலீஸுக்கு கால் பண்ணி வர சொல்லுங்க. நம்ம ஏரியா இன்ஸ்பெக்டர் மதிவாணனை கூப்பிடுங்க.
ஹலோ இன்ஸ்பெக்டர், நான் பஞ்சாயத்து தலைவர் பேசுகிறேன். விஏஓ மேடம் ஃபோன் பண்ண சொன்னாவோ. அந்த வயக்காடு இருக்குது பற்றியெல்லாம், இந்த ஊருக்கு கொஞ்சம் தள்ளி நேராக உள்ளே வந்தீங்கன்னா அங்கே இருக்கும்ல வயக்காடு, தென்னந்தோப்புக்கு பின்னாடி. ஆ, அங்கே கொஞ்சம் வரையில அங்கே ஒரு பிரச்சனை, கொஞ்சம் நேரத்தோடி வாங்க. அஞ்சு நிமிஷத்தில் வாரேன்னு சொல்லிட்டார் madam.
Good afternoon madam. Madam கூப்பிட்டுருந்தீங்களா?
Sir, இந்த நிக்கார்ல சார் சுடிதார் போட்டுட்டு இந்த ஆளு மத்தவங்க இடத்த அபகரிச்சுக்கிட்டு இருக்காரு. பின்னாடி நிக்கார்ல தலப்பா கட்டிட்டு அவருதான் என்னோட ஃப்ரெண்டோடைய அப்பா. அவங்க இடத்த இவர் அபகரிக்கிறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்தாரு. என்னையவே மிரட்டினாரு. எனக்கே லஞ்சம் தாரன்லாம் சொன்னாரு. எல்லாமே வீடியோ ஆதாரம் எங்க கிட்ட இருக்கு. இனிமேல் இந்த இடத்துக்கு இவர் வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது. இவர் மேல எஃப்ஐஆர் போட்டு இவரை உள்ள தள்ளுங்க.
ராஸ்கல், விவசாயம் பண்ற இடத்துல வீடு கட்டுறதுக்கு செங்கல்லாம் கொண்டு வந்து விட்டுருக்க. வா ஸ்டேஷனுக்கு. எண்ணி ஒரு மணி நேரத்தில் எப்படி எனக்கு வெளியே வரும்னு தெரியும். ஏ தலப்பா கட்டு மண்டையா, ஏ நெட்ட பொம்பளை, ஏ கண்ணாடி போட்ட கோமாளி பயல, உங்களெல்லாம் ஒரு வழி பண்றேன். அன்னைக்கு என்கிட்ட அடி வாங்கியும் புத்தி வரலல்ல. வாரேன் வாரேன். ஏம்மா, என்னையெல்லாம் குறி வைக்காம பயமாலாம் இருக்கு.
வீரன் சூரன் வெளியே சொல்லாதீரு, கேவலம்.
இன்ஸ்பெக்டர் மிரட்டிக்கிட்டே போறேன், என்னன்னு பாருங்க.
நான் இவனை உள்ள வச்சு லாடம் கட்டிடுறேன் மேடம்.
அப்பா, இனிமே நீங்க பயப்படாதுங்க. அந்த ஆள் இனிமே வந்து உங்க இடத்துல பிரச்சனை பண்ண மாட்டான். அவன் இல்ல, யாருமே வர மாட்டாங்க.
என்ன அப்பா நான் சொன்னேன்? என் தங்க பிள்ளையே, நீ என்னோட கொலசாமி. எனக்கு சோறு போட்ட நிலத்தை காப்பாத்தி கொடுத்துருக்க. எப்படித்தான் இந்த ஆள்கிட்ட இருந்து தப்பிக்க போறனோ, என்னென்ன பிரச்சனையெல்லாம் சந்திக்கணுமோன்னு ராத்திரி படுத்தா உறக்கமே இல்லாம இருந்தேன். ஆனா நீ வந்து ஒரு நிமிஷத்துல எல்லாத்தையுமே மாத்திட்ட ராசாத்தி. எங்க ஊருக்கு கிடைச்சிருக்கிற கொலை விளக்கு நீ.
அந்த மாதிரி எல்லாம் பேசாதுங்கப்பா. நான் என்னோட கடமையை தான் செஞ்சேன். அது மட்டும் இல்லாம நெட்டவள்ளி அக்கா, எங்க அம்மா, நாங்கெல்லாம் எவ்வளவுக்கு ஒண்ணுக்குள்ள ஒண்ணா ஒரு குடும்பமா பழகிட்டு உங்களுக்கு உதவி செய்யாம இருப்பேனா? சரிப்பா, நான் கிளம்புறேன். இனி அந்த ஆள் வரமாட்டான்.
சரி தங்கம், ஒரு நாள் வீட்டுக்கு விருந்துக்கு வரணும். உனக்கு கல்யாணம் நடக்கட்டும், உனக்கு நல்ல அமோகமா செய்யணும்.
<laughs> சரிங்கப்பா. லாரி போட்டும் போட்டும், ரிவர்ஸ்ல போட்டும், சீக்கிரம் எடுங்க எடுங்க. சார், நம்ம கிளம்புவோமா?
ஆ சரி மேடம். எப்பா இந்த பொண்ணு பார்க்கறதுக்கு அமைதியாக இருக்கு, சரியான போல்டு. எம்மாடி, எனக்கே ஒரு நிமிஷத்தில் புல்லரிச்சிட்டு அவனை அரைஞ்சதும்.
நெட்டவள்ளி அக்கா, அப்பாவை பத்திரமா கூட்டு போங்க, அழுதுட்டு இருக்காரு. பாபா, நான் போயிட்டு வரேன். பங்கஜ அக்கா, கீதா அக்கா, எம்மா, நான் போயிட்டு வரேன்.
ஏன் லெப்ப குட்டி, இப்பதான் உனக்கு இந்த அம்மா கண்ணுக்கு தெரிஞ்சுதாட்டி. எட்டி சினிமால வர ஹீரோயினி மாதிரி இருந்தது டி.
அழகா அவ வேலையை செய்தால பிள்ளை. நானும் பிள்ளைய பயந்த பிள்ளை நினைச்சேன். பிள்ளை நல்ல தைரியமான பிள்ளைதான். இப்படிதான் மட்டும் இருக்கணும். <laughs> சரி, நான் கிளம்புறேன்.
ரொம்ப thanks பிள்ளை, நல்ல வேலை செஞ்ச பத்துக்கிட்டு. எங்கள் அப்பா ராத்திரியெல்லாம் தூங்காமல் கிடந்து அழுதுகிட்டே கிடந்தாரு, பாவமாக இருந்தது. அதான் பாபா கூட்டு வந்து நாலு தட்டு தட்டலாம்னு நினச்சேன். பாபு நல்ல வீரமான ஒரு பத்துக்க, கையை நீட்டினார்னு வச்சுக்கோ, நாலு பேர் அடிக்காம விட மாட்டார். அவர்ல கத்தி எடுத்தானே ரத்தம் பக்கமாக உள்ள வைக்க மாட்டார். அவ்வளோத்துக்கு வீரம் வீரம். எப்பா ஒரு உடம்பு பூரா சண்டை, சண்டையிலேயே ரத்தம்லாம் முறுக்கி போய் கிடக்கு. நாளாக கட்டுப்படுத்தி வச்சிட்டு இருக்கேன்.
என்னென்ன கதை விடுதா பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் விடுதா.
ஐயோ பாப்பண்ண, அப்படிலாம் பண்ணக்கூடாது. நேர்மையான வழியில தான் போகணும். அடிதடி தீர்வே ஆகாது.
ஆ ஆ நானே செவனேன்னு ஆஃபீஸில் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். அடிதடியான். நான் பக்கத்தில் இருக்கிறவன் பெண்ணு கேட்டு சண்டை போட்டால் கூட கொடுத்துட்டு வந்துடுவேன். நான் அப்பேற்பட்ட ஆள். என்னைய போய் அடிதடிங்காவோ, என்னத்தை சொல்ல. ஆ சரிம்மா சரிம்மா.
ஏம்மா இழிச்ச சரோஜா, அருமையான பிள்ளைய பெற்றிருக்கம்மா.
ஆ முத்தையான, இனி கவலைப்படாம சந்தோஷமா இருங்க. பாடுபட்டு நம்ம சம்பாதிச்ச இடம் நம்மளை விட்டு போவாது. போங்க போங்க, சந்தோஷமா போய் விவசாயம் பாருங்க.
ஆ சரிம்மா சரிம்மா.
எம்மா, அவசரமா என்ன கிளம்ப சொன்னியே, எங்க?
ரொம்ப முக்கியமான ஒரு கல்யாண வீட்டுக்குள்ள நமக்கு நல்ல நேரங்கன சொந்தம். நல்ல ட்ரெஸ் போட்டுட்டியா? சரி வா போலாம்.
எம்மா, முதல்ல சொல்லியிருக்கலாம்ல, நான் மதுவையும் கிளம்ப சொல்லியிருப்பேன். இரி, ஒரு அஞ்சு நிமிஷம் இரி, அவன் மேலதான் நிக்கா. இரு, நான் அவளையும் கிளம்ப சொல்லுதேன்.
அவெல்லாம் வேண்டாம்ல, நம்ம மட்டும் குடும்பமா போயிட்டு வருவோம்.
ஏம்மா, அவளும் நம்ம குடும்பம் தானம்மா, அவ வரட்டும்.
மெண்டல் பயல, அவ வந்தானே உனக்கு எப்படி பொண்ணு பார்க்க முடியும்? நம்ம போறதே ஒரு முக்கியமான கல்யாணத்துல நம்ம சொந்தக்கார பொண்ணு ஒருத்தி இருக்காளாம், அவளுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்களாம். எப்படியாவது அவளை பேசி முடிச்சிடறோம் பத்துக்க.
என்ன விளையாடுதியா? மதுவனை கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இவ வேற ஏதோ பொண்ணு கிண்ணுங்க பைத்தியம் பிடிச்ச கலவி மாதிரி பண்ணிட்டு இருக்கியோ? ஜெயில பிடிச்சி போட்டுருவாங்க பத்துக்க.
ஆமா, நீயே விட்டா ஜெயில பிடிச்சி போட சொல்ல போல. ஏல, இவ வேண்டாம்ல, இவ வசதியும் கிடையாது ஒன்றும் கிடையாது, இவனை வேலைக்கு வெட்டிக்கு போறாளா ஒண்ணுமில்ல, ஏதோ தெரியாம கல்யாணம் பண்ணிட்டேன், எனக்கு இப்ப பிடிக்கவே இல்லை.
நீ கல்யாணம் பண்ண மாதிரி பேசிட்டு இருக்க, நான் ஒன்றும் வரல, நீ போ. எப்பா, நீ இதெல்லாம் கேட்க மாட்டியா?
என்ன பண்ண மைசன், நானே சினிமாவில் நடிக்க ஒரு பத்து லட்சம் கேட்டுட்டு இருக்கேன், கொடுக்கவே மாட்டுக்கா. நீங்களாவது கொஞ்சம் கருணை காட்டுங்களேன்.
பிள்ளை இல்லாத வீட்டில் கிழவன் துள்ளி விளாண்டானா உனக்கெல்லாம் என்ன கவலை? ஒரு வாய் சோத்துக்கு நீ எல்லாம் அலைஞ்சாதான் உனக்கு புத்தி வரும். சினிமால நடிக்கணுமா சினிமா? உனக்கு விதவிதமா சோறு சாப்பாடு கிடைக்கல, அதான் அந்த பவுஸ்ல நீ அலையுத. இரி, உன்னைய கொண்டு ஒரு நாள் பூரா எங்கேயாவது கெட்டி போட்டு சோறு தண்ணி இல்லாம வைக்கேன்.
முதல்ல அதை செய், அதுக்கு முன்னாடி வா கல்யாணத்துக்கு போவோம்.
நான் வரல, நான் வரல.
ட்ரெஸ் எல்லாம் பண்ணியாச்சுல, வாழ.
ஆ, ட்ரெஸ் நான் கழட்டிட்டேன், நான் இப்போ கல்யாணத்துக்கு வரல, நீயே போ.
<laughs> அப்படி போடு.
ஏல ஆரியா, ரொம்ப திமிர் எடுத்து ஆடிட்டு இருக்க நீ, என்னன்னு ஒளிஞ்சு போ. ஏங்க வாங்க நம்ம போவோம்.
நானும் இது போல கலட்டிட்டு கல்யாணத்துக்கு வரலன்னு சொன்னா கோபப்படுவியோ வடிவு?
கோவப்பட மாட்டேன், உங்க கையில இருக்கிற கம்பை வச்சு உங்க கண்ணிலே குத்தி போடுவேன்.
வேண்டாம் வேண்டாம்.
திமிரு பிடிச்ச அழகிதான், ஒரு நாள் வருவான், அம்மா தான் முக்கியம்னு. அப்ப இருக்கு இவனுக்கு.
போயிட்டு வர மைசன். மருமவ ரொம்ப நேரமா மேலே நின்று பார்த்துட்டு இருக்கா, என்னன்னு போய் பாருங்க.
ஆ சரிப்பா.
அப்படியே அந்த பத்து லட்சம்.
உன் கம்பை கொடு, அம்மா சொன்ன மாதிரி உன் கண்ணை குத்தி பார்ப்போம்.
வேண்டாம் மைசன்.
ஏங்க, என்னாச்சு ஷர்ட்டுக்கு?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, சும்மாதான்.
ஆ சரி.